காவடியும் பாலமுருகனும். பழனிமலை பாத யாத்திரைனாலே
தைப்பூசம் இந்தியா தவிர மற்ற நாடுகளிலும் கொண்டாடப்படுகிறது.
காவடி இன்னைக்கு முருக பக்தர்கள் அனைவரும் எடுத்துட்டு போறோம். ஆனா அதற்கான காரணம் என்ன?
விரதம் அப்படிங்கிறது வந்து எப்படி கடைபிடிக்கணும், யாரெல்லாம் வந்து கடைபிடிக்கலாம் சார்?
தைப்பூச திருநாளுடைய விரத முறைகளை எவ்வாறு கடைபிடிப்பது?
எல்லாத்தையும் இழந்துட்டாங்க. வாகனம் இல்லை, சொத்து இல்லை, சுகம் இல்லை, மனைவி இல்லை, மக்கள் இல்லை, நடந்து போறாங்க. முருகன் பார்க்குறானா,
சீனர்கள் போதி சத்துவ ஸ்கந்தன் அப்படின்னு சொல்லி முருகனுக்கு ஒரு வடிவத்தை கொடுத்து,
இங்க இருக்கிற மலையெல்லாம் என்னுடைய மலை, இதை நீ எடுக்கக்கூடாது அப்படின்னு இடும்பன் கிட்ட முருகப்பெருமான் சொல்லிடுறார்.
தைப்பூச திருநாளுடைய விரதம் என்பது ஒரு நாளாகத்தான் கருதப்பட்டு அந்த ஒரு நாள் சிரத்தையாக விரதம் இருப்பவர்களுக்கு
ஆன்லைன்லையும் பணத்தை விட்டுட்டேன் சார், தொழிலில் நஷ்டம் சார், புத்திர பாக்கியம் கிடைக்கல சார்.
மலேசியாவுக்கு போனோம்னா பத்து மலை, பத்து மலை திரு முத்துக்குமரனை போற்றி பணிந்திருவோம் அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு
முருகனுக்கு பிரியமான கரும்பு சர்க்கரை, பேரிச்சை, கல்கண்டு.
விரதத்தின் போது முதல்ல தவிர்க்க வேண்டியது
மனதார முருகனை பிரார்த்தனை பண்ணி நடந்து போங்க. தவறு செய்திருந்தால் உங்களை திருத்தி.
சிங்கப்பூரிலும் முருகனுக்குரிய தைப்பூச நன்னாள் மிகவும் சிறப்பாக கொண்டாடப்படுகிறது.
முருகனுக்கு பிடித்த பொருட்களை கொண்டு போறோம். அவனே அழகன் இல்லையா, அவனுக்கு கொண்டு போற காவடியும் அழகா இருக்கணும் இல்லையா, அதனால காவடியை அழகுபடுத்தி அலங்காரமாக கொண்டு போறாங்க.
பாத யாத்திரை சென்றவனுக்கு பழனி முருகன் நாணத்தை மட்டும் கொடுப்பதில்லை,
கூகுள் மேப்லேயே தெரியாத தீவுகளில் கூட முருகனுடைய தைப்பூச நன்னாள் கொண்டாடப்படுகிறதுன்னு சொன்னா,
பெண்கள் எவ்வாறு விரதம் இருக்கலாம். இப்ப மாதவிடாய் காலம்னு சொல்லக்கூடிய ஒரு உபாதைகள்லாம் பெண்களுக்கு வர்றது உண்டு. அந்த நாள் கோவிலுக்கு போகாம.
அஸ்ட்ரோ தமிழா அன்பு நேயர்களுக்கு வணக்கம். தை மாதம் அப்படின்னாலே முருகர் பக்தர்களுக்கு கோலாகலமான மாதமாக இருக்குது. ஏன்னா இந்த மாதத்தில் வரக்கூடிய தைப்பூசம், அதாவது பிப்ரவரி ஒன்றாம் தேதி தைப்பூசம் வர இருக்கு. இந்த தைப்பூசத்தில் முருகருக்கு என்ன மாதிரியான விசேஷங்கள் இருக்குது, தைப்பூசத்துக்கான விசேஷங்கள் என்னென்ன, இந்த மாதத்தில் என்ன மாதிரியான விரத முறைகள் வந்து இருக்கணும். நிறைய பேர் வந்து நடைபாதையாக வந்து பழனிக்கு போவாங்க இல்லையா? ஸோ தைப்பூசத்தன்னைக்கு முருகரை வழிபாடு பண்ணும்பொழுது என்ன மாதிரியான அற்புதமான விஷயங்கள் வந்து முருகப்பெருமான் வந்து பக்தர்களுக்கு நிகழ்த்துவார் அப்படின்னு பல விஷயங்கள் இந்த நிகழ்ச்சியில வந்து பேச இருக்கோம். நிகழ்ச்சிக்குள்ள போறதுக்கு முன்னாடி நம்மளோட சிறப்பு விருந்தினர்களை வரவேற்றலாம். திருவண்ணாமலை சாமுதிரிகா லட்சண ஜோதிடர் ஆனந்த் ஆழ்வார் அவர்கள், ஆன்மீக இலக்கிய இளம் தென்றல் பாலு ஆனந்த் அவர்கள், ஜோதிட ஆச்சாரியா உருவே ரேவதி அவர்கள், கந்தனடிமை டி எம் சௌந்தரராஜன் அவர்கள்.
வணக்கம்.
வணக்கம்.
தைப்பூசத்தன்னைக்கு பக்தர்கள் வந்து பாத யாத்திரையாக போவாங்க இல்லைங்களா சார்? ஸோ முருகப்பெருமானுக்கு பாத யாத்திரை அப்படிங்கிறது வந்து அவ்வளோ சிறப்பாக வந்து கொண்டாடப்படுது. பாத யாத்திரை அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து முருகப்பெருமானுக்கு தான் முதல் முதல்ல தோன்றியது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இதற்கான காரணம் என்ன சார்?
காவடியும் பாலமுருகனும் அப்படின்னே சொல்லக்கூடிய விஷயம். இந்த மாதிரி காவடியும் பாலமுருகனும் இருக்கும் பொழுது அதை விட பிரதானம் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா பாத யாத்திரை. இந்த பாத யாத்திரை பழனிமலை, பாத யாத்திரைனாலே பழனிமலைன்னு வந்துடும். ஏன் சார் அப்படின்னா, பொதுவாக ஒரு சிறு இன்னொரு முருகனுடைய நிகழ்வை சொல்லிட்டு இருக்கு வரேன். கந்த சஷ்டி, அதற்கு விரதம் இருந்து ஆலயத்திலே தங்கியிருப்பது விசேஷம் சொல்லப்பட்டிருக்குது. ஆதலால் பக்தர்கள் அங்கேயே இருந்து அந்த கந்த சஷ்டி விழாவை கண்டு களித்து இன்புறுகிறார்கள். அதனால் புத்திர பாக்கியம் கிடைக்குது, திருமண தடை நீங்கிறது, எதிரி தொல்லை நீங்குகிறது, ஜாதகத்தினுடைய அமைப்பையே மாற்றக்கூடிய ஆற்றல் முருகனுக்கு உண்டு. ஆனால் பாத யாத்திரை அப்படிங்கிறப்போ இந்த முருகப்பெருமானை வதம் செய்வதற்காக அன்னையிடம் வேல் வாங்கி விட்டான். வேல் வாங்கின உடனே எல்லோரும் முருகனை கோபக்காரன் என்றாலே நம்ம நினைவுக்கு வரும். இன்றைக்கும் நிறைய பேர்த்துக்கு பழனிமலை அப்படின்னா சற்று கோபம் இருக்கும் அப்படிங்கிறதுலே நம்ம தாத்பரியத்தை ஏற்படுத்திக்கிட்டோம். ஆனால் அல்ல, வேல் வாங்கி கொண்டவன் நின்று நிதானித்து அசுரனை கொள்வதற்காக இருக்கிறான். இந்த இடத்துல தேவர்கள் அனைவரும் முருகப்பெருமானை நோக்கி போகிறாங்க. முருகப்பெருமானை போய் பார்க்கும் பொழுது ராஜன் அல்லவா அவன், ராஜாதி ராஜன் அல்லவா அவன், கஷ்டப்பட்டவனுக்குத்தான் கஷ்டம் தெரியும் என்பதற்கு உணங்க ஆண்டி கோலத்தில் நின்றவன் அவன். அவனை பார்க்க செல்லும் பொழுது அந்த முருகப்பெருமானை பார்க்க பாத யாத்திரையாக செல்கிறார்கள். ஏன் பாத யாத்திரையாக செல்கிறார்? தன்னுடைய கஷ்டத்தை உணர்த்துவது. தேவர்கள் அப்படின்னா எல்லா வசதியும் பொருந்தி எல்லாத்தையும் இழந்துட்டாங்க. முருகனை போய் பார்க்க போகிறாங்க. வண்டி இல்லை, வாகனம் இல்லை, சொத்து இல்லை, சுகம் இல்லை, மனைவி இல்லை, மக்கள் இல்லை, ராஜ்யம் இல்லை, நடந்து போகிறாங்க. முருகன் பார்க்குறானா, ஆகா நீங்கள் நடந்தளவா வந்தீங்க, அவன் கஷ்டத்தையே கேட்கலையா, நீங்கள் நடந்தால் வந்தீங்க, அவ்வளோ சிரமமா அப்படின்னு வீறு கொண்டு எழுகிறான். இதுக்கு எதற்குமே ஒரு உதாரணம் வேணும். நம்ம பிரத்யோகமாக முருகன் எடுத்துக்கிட்டோம்னா வேல் இருக்கும், அதுக்கடுத்து சேவல் கொடி இருக்கும் இல்லையா? பழனியில் கூடுதலாக தண்டாயுதபாணின்னு பேர். அந்த செங்கோலில் தண்டாயுதபாணின்னு இருக்கும். அதன் மேலே மயில் உட்காந்துருக்கும். இந்த மாதிரி திருவண்ணாமலைக்காரன் வந்திருக்கிறான், மதுரைக்காரன் வந்திருக்கிறான், மெட்ராஸ்காரன் வந்திருக்கிறான், இவனுக்கெல்லாம் என்ன செய்ய போகிறேன்னு சொல்லுவதற்கிணங்க மயில் உட்காந்துருக்கும். அதனால தான் தண்டாயுதபாணி அப்படிங்கிற திருநாமம் உண்டு. இப்போ இதற்கும் பாத யாத்திரைக்கும் என்னன்னா, சார் நான் இரபர சுகத்தில் மட்டும் இல்லை, ஆன்லைன்லேயும் பணத்தை விட்டுட்டேன் சார், தொழிலில் நஷ்டம் சார், புத்திர பாக்கியம் கிடைக்கல சார், நிறைய டைவர்ஸ் கேஸ் இருக்குது, டைவர்ஸ் கேஸ் இருக்கிற அத்தனை பேரும் முறியடிக்கணுமா, நாம தப்பு பண்ணோமா அவங்க தப்பு பண்ணோமாங்கிற பேச்சுக்கே இடம் இல்லை. மனதார முருகனை பிரார்த்தனை பண்ணி நடந்து போங்க. தவறு செய்திருந்தால் உங்களை திருத்தி வாழ்க்கையை கொடுப்பான், தவறு செய்திருவர்களாக இருந்தால் அவர்களை திருத்தி வாழ்க்கையை கொடுப்பான். அப்பேற்பட்ட அரும் பெரும் வள்ளல் இந்த தண்டாயுதபாணி அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த தண்டாயுதபாணி. அவனுக்கு உங்களுடைய கஷ்டத்தை போய் இப்போது ஒரு ஆலயத்துக்கோ ஒரு பெரிய விஐபியோ பார்க்கும் பொழுது நம்ம சொல்ல வந்த விஷயத்தை மறந்துடுவோம். அவனுடைய அழகுதலை. இதற்கு ஒரு பாடலே இருக்குது, சொல்லத்தான் பாட வந்தேன் வண்ணமயில் வேல்முருகா என்ன சொல்லி பாடுவதோ அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அது அப்போது நம்ம போய் முருகனை பார்த்த உடனே நம்மளுடைய விஷயத்தை எடுத்து சொல்லக்கூடிய வாய்ப்பு இருக்காதான். ஆதலால் நடந்து போகும் பொழுது என்னதான் நம்ம வண்டி வாகனம் வச்சுருந்தாலும் முருகனை எப்படி தேவாதி தேவர்கள் நடந்து போய் முருகன்கிட்ட கோரிக்கை வச்சாங்களோ அந்த மாதிரி நீங்கள் நடந்து போனால் ஈரேழு ஜென்மத்துக்கும் உங்களுக்கு துன்பம் ஏற்படாதா? எதனால்? பாத யாத்திரை சென்றவனுக்கு பழனி முருகன் நாணத்தை மட்டும் கொடுப்பதில்லை, தங்களுடைய வாழ்வாதாரத்தையும் உயர்த்துவான்ங்கிறதுக்காக தான் இந்த பழனி முருகனும் பாத யாத்திரையும். நிராயுத பாணியா இல்லை சார், தண்டாயுத பாணியை சரணடைந்தேன்னு சொல்லக்கூடிய அந்த வண்ண மகிழ் வேல்முருகான்னு சொல்லப்பட்ட அந்த தண்டாயுதத்தில் இருக்கக்கூடிய அந்த மகிழ் இன்றும் நான் மயிலாகவும் முருகனுடைய அவதாரமே பார்த்தாலும் கிளிப்பிள்ளாய் என்று சொல்லக்கூடிய கிளி ரூபமாக இருந்து அருள் புரியக்கூடிய காட்சி இன்றும் நடைமுறையில் இருப்பதை காணக்கூடிய விஷயம்.
நம்ம தமிழ்நாட்டில் தைப்பூசம் அப்படிங்கிறது வந்து ரொம்ப கோலாகலமாக வந்து கொண்டாடப்படுது இல்லைங்களா? அதே மாதிரி வெளிநாட்டில் இருக்கக்கூடிய முருக பக்தர்கள் தைப்பூசத்தை எப்படி கொண்டாடுறாங்க சார்?
தைப்பூச நன்னாள் உலகமெங்கும் கொண்டாடப்படுகிறது. பொதுவா குன்றுதோறும் குமரன் இருப்பான் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனா குவளையம் தோறும் முருகன் இருக்கிறார். குவளையம் அப்படின்னு சொன்னா உலகம். நம்ம தமிழர்கள் மட்டும் இல்லாம தமிழர்கள் கடல் கடந்து போயிருந்தாலும் கந்தவனை மறவாமல் இருக்கிறார்கள் என்பதற்கான ஒரு அடையாளம் தான் தைப்பூசம் இந்தியா தவிர மற்ற நாடுகளிலும் கொண்டாடப்படுகிறது. இதை எப்படி பிரிச்சுக்கலாம் அப்படின்னா, தமிழர்கள் இங்கு நாம் தைப்பூசத்தை கொண்டாடுகிறோம். சீனர்கள் போதி சத்துவ ஸ்கந்தன் அப்படின்னு சொல்லி முருகனுக்கு ஒரு வடிவத்தை கொடுத்து பௌத்த மார்க்கத்திலே அது போதி சத்துவ ரூபமாக முருகனை வைத்து மயூரம் அப்படின்னு சொல்லக்கூடிய மயில் மீது அமர்த்தி, அந்த கோலமே ரொம்ப அழகா இருக்கும் அந்த போதி சத்துவ வடிவம், அதில் வச்சு அவங்கள வழிபடக்கூடிய நாள் வந்து தைப்பூச நன்னாள் தான். அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா அப்படியே மலேசியாவுக்கு போவோம். மலேசியாவுக்கு போனோம்னா பத்து மலை, பத்து மலை திரு முத்துக்குமரனை போற்றி பணிந்திடுவோம் அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு பத்து மலையினே பேர் வைப்பாங்க. இப்போ நாம் எப்படி மருதமலை அப்படின்னு நாம் இங்கே பேர் வைக்கிறோமோ அங்கே இருக்கக்கூடிய தமிழர்கள் பத்து மலை என்றே பேர் வைக்கக்கூடிய வழக்கத்தையும் நாம் பார்க்கிறோம். அங்கு பத்து மலையிலும் தைப்பூச நன்னாள் ரொம்ப சிறப்பாக கொண்டாடப்படுகிறது. அப்படியே சிங்கப்பூர் போனீங்க அப்படின்னா சிங்கப்பூரிலும் முருகனுக்குரிய தைப்பூச நன்னாள் மிகவும் சிறப்பாக கொண்டாடப்படுகிறதை பார்க்கிறோம். அங்கு இருக்கக்கூடியவர்கள் விரதம் இருந்து முருகனை வழிபடக்கூடிய நிகழ்வுகளையும் பார்க்கிறோம். அப்படியே வந்தீங்கன்னா பிஜித் தீவு அப்படின்னு ஒரு தீவு இருக்கு. இந்த பிஜித் தீவு பத்தி பார்க்குறப்ப தான் கரும்பு தோட்டத்திலே அப்படின்னு ஒரு கவிதை எழுதியிருப்பார் பாரதியார். இங்கிருந்து அலைந்து உளவியல் அப்படின்னு சொல்லக்கூடிய காப்பி தோட்டத்திற்கும் ரப்பர் தோட்டத்திற்கும் தேயிலை தோட்டத்திற்கும் கொத்தடிமைகளாக கொண்டு செல்லப்பட்டவர்கள் தமிழர்கள் ஒரு காலகட்டத்தில். அங்கு போயிருந்தாலும் அங்கு போய் ஒரு முருகன் கோயிலை கட்டி நாங்கள் கடல் கடந்து வந்தாலும் கந்தனை மறக்க மாட்டோம் அப்படின்னு சொல்லி விஜய் தீவுல ஒரு கோயில் கட்டியிருக்கிறாங்க. அந்த தீவே வந்து பார்த்தீங்கன்னா தைப்பூசத்தன்னைக்கு அது தென்பழனியா விஜித்தீவா என்று தெரியாத அளவுக்கு வந்து அந்த அளவுக்கு சிறப்பு வாய்ந்ததாக இருக்கும் அங்கு இருக்கக்கூடிய தைப்பூச நன்னாள். அது மட்டும் இல்லாமல் ஆஸ்திரேலியா, கனடா, இன்னும் பற்பல நாடுகளில் இது மாதிரியான அமைப்புகளை பார்க்க முடிகிறது. இலங்கை நம்ம சொல்லியே ஆகணும். ஏன்னா கந்தக்கோட்டம் இருக்கக்கூடிய இடமாக நம்ம பார்க்கிறோம் இல்லையா, அங்கு இலங்கையிலும் தைப்பூச நன்னாள் வெகு விமர்சையாக கொண்டாடப்படும். ஆணவம், கண்மம், மாயை அப்படின்னு சொல்லக்கூடிய மும்மலங்கள் நம்ம உயிரை வந்து ஆண்டவனை அடைய விடாமல் தடுக்கிறது. அப்படி இருக்கக்கூடிய அந்த மும்மலங்களையும் தவிர்ப்பதற்காக முருகப்பெருமான் வாகனத்திலே வருகிறான். எந்த வாகனத்தில் வருகிறான்? பிணிமுகம் என்று சொல்லக்கூடிய யானை வாகனத்தில் வருகிறான், ஆட்டுக்கிடாய் வாகனத்திலே வருகிறான், மயிலில் வருகிறான். இது எதன் குறியீடு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆணவம், கண்மம், மாயை அனைத்தையும் கடந்த ஞான வடிவம் முருகன் என்பதை உணர்த்தக்கூடிய வடிவம் தைப்பூச நன்னாளிலே முருகன் வரக்கூடிய உலா. அது எங்கே சிறப்பு வாய்ந்தது அப்படின்னு கேட்டிங்கன்னா, இலங்கையில் சிறப்பு வாய்ந்ததாக கருதப்படுகிறது. இப்படி பார்த்தோம்னா உலகமெங்கும் இருக்கக்கூடிய பல்வேறு நாடுகளில், ஏன் இன்னும் நம்ம வந்து கூகுள் மேப்லேயே தெரியாத தீவுகளில் கூட முருகனுடைய தைப்பூச நன்னாள் கொண்டாடப்படுகிறதுன்னு சொன்னா அதுதான் முருகனுக்கும் தைப்பூசத்திற்குமான சிறப்பாக இருக்கு.
முருகப்பெருமானுக்காக காவடி வந்து எடுப்பாங்க இல்லையா? இந்த காவடிக்குண்டான உருவ அமைப்பிற்கான காரணம் என்ன மேடம்?
காவடி உருவான விதம் பத்தி தான் இப்ப பார்க்க போறோம். காவடி இன்னைக்கு முருக பக்தர்கள் அனைவரும் எடுத்துட்டு போறோம். ஆனா அதற்கான காரணம் என்ன, அந்த காவடி எப்படி உருவாச்சு அப்படிங்கிற அந்த மூல காரணம் நம்ம கண்டிப்பா தெரிஞ்சிருக்கணும். ஏன்னா நம்ம முன்னோர்கள் செய்தாங்க, நம்ம தொடர்ந்து செஞ்சுட்டே வரோம். அதனுடைய மூல காரணம் தெரியலனா நம்முடைய அடுத்த வம்சாவளிகளுக்கு அதனுடைய மூலப்பொருளே தெரியாம போயிடும். செஞ்சாங்க நம்மளும் செய்யறோம் அப்படிங்கிற ஒரு விஷயம் போகுமே தவிர அதனுடைய மூலப்பொருள் தெரியும் பொழுது அந்த செயல் உயிரோட்டமாக இருக்கும். அதனால கண்டிப்பாக இதை நீங்க உங்களுடைய குழந்தைகளுக்கு கண்டிப்பா சொல்லணும். அகத்திய பெருமான் பொதியமலையில இருந்துட்டு தன்னுடைய சீடனான இடும்பன் கிட்ட சொல்றாரு, சிவகிரி மலையும் சக்தி மலை சொல்லக்கூடிய இரண்டு மலைகளை நீ எடுத்துட்டு வா அப்படின்னு சொல்றார். அதற்காக பிரம்மத்தண்டையும் ரெண்டு பாம்புகளையும் கொடுத்து இதுல கட்டி எடுத்துட்டு வா அப்படின்னு சொல்லி சீடன் கிட்ட சொல்றார். அதே போல இடும்பனும் போய் அந்த மலைகளை பிரம்மத்தண்டையும் இரண்டு பாம்புகளை வைத்து கட்டி மலை எட்டு வர்றார். கொஞ்சம் ஓய்வு எடுக்கலாம் அப்படிங்கறக்காக பழனி மலை அருகில் வரும்பொழுது அந்த மலைகளை வச்சுட்டு கொஞ்சம் ஓய்வு எடுக்கிறார். அப்பதான் நம்ம முருகப்பெருமான் இங்க ஞானப்பழத்துக்காக கோவிச்சுட்டு போய் கோவத்துல உட்கார்ந்துருக்கார். அப்ப போய் அங்க மலை இறக்கி வைக்கிறார். நம்ம முருகப்பெருமான் அந்த மலையில உட்கார்றார். உடனே இடும்பன் அந்த மலையை எடுக்க முயற்சி செய்கிறார், எடுக்க முடியல. இங்க இருக்கிற மலையெல்லாம் என்னுடைய மலை, இதை நீ எடுக்கக்கூடாது அப்படின்னு இடும்பன் கிட்ட முருகப்பெருமான் சொல்லிடுறார். இதனால் அங்க போர் நடக்குது. போரில் இடும்பன் தோற்று விடுகிறான், உயிரிழந்து விடுகிறான். இதை அகத்திய பெருமான் தன்னுடைய ஞான கண்ணால பார்த்துட்டு இடும்பியை அழைக்கிறார். உன்னுடைய கணவன் இறந்து விட்டான், நீ போய் முருகப்பெருமான் கிட்ட வழிபாடு பண்ணு, மன்றாடி உன்னுடைய கணவரோட உயிரை மீட்டு கொண்டு வான்னு சொல்றாப்ல. அதே போன்று இடும்பி முருகப்பெருமான் கிட்டத்துல வேண்டி தன்னுடைய கணவனுடைய இடும்பன் உயிரை மீட்டு கொண்டு வர்றான். இதனால அந்த இடும்பன் இரண்டு வரங்கள் கேட்கிறார். இந்த முருகப்பெருமானுடைய மலை அடிவாரத்துல, இந்த பழனி மலை அடிவாரத்திலேயே நான் காவல் தெய்வமா இருக்கணும் ஒண்ணு. அதே போல நான் எப்படி இந்த மலையை சுமந்து வந்தனோ அதே போன்று முருக பக்தர்கள் அனைவரும் காவடி சுமந்து வந்து உன்னை தரிசிக்கும் பொழுது முதல்ல என்னை பார்த்துட்டு அப்புறமா பழனி மலைக்கு வரணும் அப்படின்னு சொல்லி இடும்பன் அங்க வரம் வாங்குறார்.
அப்ப இந்த தோற்றம் அப்படிங்கிறது அந்த இடும்பன் எப்படி கொண்டு வந்தார் மலையை இல்லையா? ஒரு தண்டு, அதுல இரண்டு பாம்பை கட்டி அதுல தான் மலையை தூக்கிட்டு வந்தார். முருகப்பெருமான் இருக்கக்கூடிய இடம் அந்த குறிஞ்சி நிலப்பகுதி, மலைப்பகுதி. அங்க பொருள்களை கையில் எடுத்துட்டு வர முடியாது மலைப்பகுதியில் வரப்போ. அப்போ அதுக்காக ஒரு தண்டுல பொருள்களை கட்டி எடுத்துட்டு வர பழக்கம் இருக்கும். அதனால இந்த இடும்பனும் அதே போன்று கொண்டு வந்ததால காவடி அப்படிங்கிறத அந்த தண்டுல இறைவனுக்கு தேவையான பொருள்கள், பொதுவா முருகப்பெருமான் அபிஷேக பிரியன் இல்லையா? அப்ப முருகனுக்கு பிரியமான கரும்பு சர்க்கரை, பேரிச்சை, கல்கண்டு இந்த மாதிரி பொருட்களை எல்லாம் அந்த கலசத்தில் அடைத்து எட்டு வரக்கூடிய பழக்கம் இருந்தது. அந்த தண்டும் அந்த கலசமும் அதுல இருக்கும். அப்படி என்னாச்சு, இறைவனுக்கு கொண்டு போகக்கூடிய பொருள்கள் வெயில் படும் இல்லையா? அப்ப அதனுடைய தன்மை மாறும், சுவை குறையும் இல்லையா? முருகப்பெருமானுக்கு சுவை குறைஞ்சதை கொடுக்கலாமா? அதனால என்ன பண்றாங்கன்னா அதுக்கு நிழலுக்காக மேல ஒரு வளை போன்ற அமைப்பை ஏற்படுத்துறாங்க. அதுல அழகுக்காக வஸ்திரம் போடுறாங்க. முருகப்பெருமானுக்கு உகந்த மயிலினுடைய இறகுகளை அதுல பொருத்துறாங்க. இப்ப முருகனை பார்க்க போறப்ப நம்ம வெறுங்கையா போக முடியுமா? அப்ப முருகனுக்கு பிடித்த பொருட்களை கொண்டு போறோம். அந்த பொருட்களை சும்மா கொண்டு போக முடியுமா? அவனே அழகன் இல்லையா? அவனுக்கு கொண்டு போற காவடியும் அழகா இருக்கணும் இல்லையா? அதனால காவடியை அழகுபடுத்தி அலங்காரமாக கொண்டு போறாங்க. இப்படித்தான் இந்த காவடியானது உருவான கதை. அதனால நம்முடைய குழந்தைகளுக்கும் கொண்டு போங்க. நீங்க கொண்டு போறது முருகனுக்காக. அதனால அதில் செய்யக்கூடிய ஒவ்வொரு விஷயங்களையும் ரசித்து ரசித்து உள்ளார்ந்த ஆத்மாத்மா முருகனுக்கு கொண்டும் பொழுது முருகப்பெருமான் அதை ஆத்மாத்மமாக முழுமையாக ஏற்றுக்கொள்ளுவான்.
தைப்பூசத்துக்காக நிறைய பேர் வந்து விரதம் இருப்பாங்க இல்லைங்களா? ஸோ விரதம் அப்படிங்கிறது வந்து எப்படி கடைபிடிக்கணும், யாரெல்லாம் வந்து கடைபிடிக்கலாம் சார்?
தைப்பூச திருநாளுடைய விரத முறைகளை எவ்வாறு கடைபிடிப்பது அப்படிங்கிறத தான் இதில் பார்க்க போகிறோம். பொதுவாக இப்போ விரதம்னு ஆரம்பிச்சாவே நாற்பத்தெட்டு நாள், இருபத்தோரு நாள், பதினெட்டு நாள், ஏழு நாள், ஒரு நாள்னு அவங்கவங்க வசதிக்கு ஏற்ற மாதிரி அதை வச்சுக்கிறாங்க. ஆனால் ஒரு சில முறைகள் அதில் நம்ம ஃபாலோ பண்ணித்தான் ஆகணும். அது ஆகம விதிப்படி முருகனுடைய அந்த சிறப்பை கருதி, அந்த பலன் கருதி தான் அந்த விரதங்களை நம்ம மேற்கொள்ளணும். இப்போ தைப்பூசம் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா அது ஒரு நாள் விரதம் தான் அப்படிங்கிறத மனசில் வச்சுக்கணும். பெரிய சஷ்டி விரதம், அதாவது சூரசம்ஹாரத்தின் போது ஏழு நாட்கள் விரதம் இருக்கிறது அப்படிங்கிற முறை இருக்கு. ஐயப்பன் கோயிலுக்கு மாலை போட்டாங்கன்னா நாற்பத்தெட்டு நாள் மண்டல விரதம் அப்படின்னு சொல்லுவோம். அப்படி இப்போ மாரியம்மனுக்கு கூழ் ஊத்துறோம் அப்படின்னா கூட அந்த வாரத்தில் ஏற்படக்கூடிய பண்டிகைக்கு தான் நம்ம விரதம் இருந்து எல்லா விஷயத்தையும் நம்ம பண்றோம். அந்த மாதிரி இந்த தைப்பூச திருநாளுடைய விரதம் என்பது ஒரு நாளாகத்தான் கருதப்பட்டு அந்த ஒரு நாள் சிரத்தையாக விரதம் இருப்பவர்களுக்கு வேணும் என்கின்ற வரத்தை கந்தப்பெருமான் அளித்தே தீருவார் அப்படிங்கிறதுல மாற்றம் இல்லை. சரி, முக்கியமா எதை தவிர்க்க வேண்டும் அப்படிங்கிறத இதுல இந்த பதிவுல பார்க்க போறோம். விரதத்தின் போது முதல்ல தவிர்க்க வேண்டியது கோவத்தை தான். ஏன்னா கோபம் எல்லாத்தையும் அழிக்கக்கூடிய சக்தி பெற்றது. இப்ப நல்லவங்களுக்கு கோபம் வருதுன்னு வைங்க, கெட்டவங்க அழிஞ்சு போவாங்க, அது பரவாயில்ல. கெட்டவங்களுக்கு கோபம் வந்தா நல்லவங்க அழிவாங்க இல்லையா? ஸோ அதனால அழிக்கும் தன்மையை மட்டுமே கொண்டிருப்பது கோப கோப குணம். அதனால அந்த கோபத்தை முதல்ல அன்னைக்கு ஒரு நாளாவது தவிர்த்துருங்க. ரெண்டாவது, பேசினாதானே கோபம் வருது, பேசாதீங்க, மௌன விரதம் இருங்க. நீங்க உண்ணாவிரதம் இருக்கிறீங்களோ இல்லையோ, பேசாமல் இருப்பது கூடுதல் சிறப்பு. எவ்வளோ பிரச்சனைகள் வந்தாலும் அந்த ஒரு நாள் தள்ளி போடுங்க. கூட நெகட்டிவா பேசுற ஆளுங்களை முதல்ல விலக்கி வைங்க. யாரையுமே இது இதெல்லாம் பண்ணா உனக்கு கிடைக்க போகுதா, நீ என்ன போய் முருகனை கும்புறன்னு சொல்ற, எட்டு மணி ஆயிடுச்சு ஒன்பது மணிக்கு போற அப்படின்னு நிறைய பேர் சொல்ற ஆட்கள் இருந்தா அன்னைக்கு ஒரு நாள் ஒத்தி வைங்க அவங்கள.
காலை மாலை ரெண்டு வேளையும் முருகப்பெருமானை போய் அருகில் இருக்கக்கூடிய கோவிலில் தரிசனம் பண்ணுங்க. கூடுமான மட்டும் உணவு எடுத்துக்காம இருக்கிறது உடல் ரீதியான பிரச்சனைகளையும் தீர்க்கக்கூடிய ஒரு வல்லமை கொண்டது அப்படிங்கிறதையும் நீங்க மனசுல வச்சுக்கோங்க. சரி, பெண்கள் எவ்வாறு விரதம் இருக்கலாம்? இப்ப மாதவிடாய் காலம்னு சொல்லக்கூடிய ஒரு உபாதைகள்லாம் பெண்களுக்கு வர்றதுண்டு. அந்த நாள் கோவிலுக்கு போகாம வீட்டில் இருக்கக்கூடிய பூஜை அறைக்கு போகாம நீங்க வீட்டில் இருந்தவாறே விரதத்தை மேற்கொள்ளலாம். அதில் எந்த தவறும் கிடையாது. சைவ சித்தாந்தத்தின் அடிப்படையில நமக்கு தீட்டு அப்படிங்கிற ஒண்ணே கிடையாது அப்படிங்கிறதையும் மனசுல வச்சுக்கோங்க. முருகப்பெருமானுக்கு நாமெல்லாம் குழந்தை. அதாவது குழந்தைகளுக்கு என்ன கஷ்டம் வந்தாலும் இயற்கை உபாதை வந்தாலும் தாய் தகப்பனர் ஒன்றும் கோச்சுக்கு போறது கிடையாது. அதனால பெண்கள் அதில் மனசு விட வேண்டாம் அப்படிங்கிறத இதன் வாயிலாக தெரிவித்துக் கொள்கிறேன். மீண்டும் அந்த குழந்தைகள் ரீதியாக ஏதாவது நம்ம குழந்தைகளுக்கு விரதம் இருக்கலாமா அப்படின்ற எண்ணங்கள் இருந்ததுன்னா குழந்தையும் தெய்வமும் ஒன்று. அதனால அவங்க விரதம் இருக்கணுன்ற அவசியமே கிடையாது. ஏதாவது கந்தர் அனுபூதி அல்லது கந்தர் அலங்காரம், திருப்புகழ் எளிமையா இருக்கக்கூடியதை குழந்தைகளை பாராயணம் பண்ண வைங்க. அப்படி இல்லை அப்படிங்கிற பட்சத்துல நீங்க பாராயணம் பண்ணுகின்ற போது அவங்க அருகில் இருக்கிற மாதிரி அவங்க செவிகளில் படுற மாதிரி அவங்கள கூட அன்னைக்கு வச்சுக்கோங்க. இந்த தடவை பார்த்தீங்கன்னா பிப்ரவரி மாதம் ஒன்னாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஞாயிற்றுக்கிழமையாகவும் போச்சு. அப்போ ஸ்கூலோட பிரச்சனையும் குழந்தைகளுக்கு இருக்க போறதில்லை அப்படிங்கிறது இதன் வாயிலாக சொல்லிக்கிறோம். சரி, அன்னைக்கு இன்னும் என்ன கூடுதலான நம்ம பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முருகன் கண் முன்னாடி இருந்தாரு அப்படின்னா எல்லா கஷ்டமும் போயிடும் அப்படிங்கிறது தான் உண்மை. ஸோ அன்ற ஒரு நாள் மட்டும் அசைவ உணவுகளை தவிர்த்துட்டு கந்தப்பெருமானுடைய நாமத்தை தொடர்ந்து ஜெபிக்கின்ற போது மிகப்பெரிய மேன்மையை நிச்சயமா இந்த விரத பலன் கொடுக்கும். விரதம் இப்படித்தான் இருக்கணும் அப்படிங்கிற ரொம்ப கட்டாயங்கள் அப்படிங்கிறது சாதாரண ஒரு தனிப்பட்ட மனிதருக்கு கிடையாது. ஏன்னா இதுல முருகனாச்சி நீங்களாச்சி, நடுவுல எந்த விதமான ப்ரொசீஜரும் இல்லை. அப்பா முருகா அப்படின்னு நீங்க ஒரு கணம் சொன்னீங்கன்னா கூட மயிலேறி வள்ளியோடு காட்சி தருவார் அப்படின்னு அருணகிரிநாதர் சொல்லியிருக்கிறார். நாள் என் செய்யும் வினைதான் என் செய்யும் என்னை நாடி வந்த கோல் என் செய்யும் கொடுங்கூற்று என் செய்யும் குமரேசர் இரு தாளும் சிலம்பும் சதங்கையும் தண்டையும் சண்முகமும் தோளும் கடம்பும் எனக்கு முன்னே வந்து தோன்றினே. முருகப்பெருமானுடைய ஒரு மலரை நம்ம கண்ணால பார்த்துட்டு இருந்தா போதும். ஒரு தண்டையை காலில் இருக்கக்கூடிய அந்த குழந்தைங்க காலில் இருக்கக்கூடிய தண்டைன்னு சொல்லுவோம், அது கந்தப்பெருமானுடைய பாதத்திற்கு உண்டு. அந்த தண்டையை நினைவில் வச்சுக்கிட்டா போதும், சிந்தனையிலே நீங்கள் பதித்து கொண்டால் போதும். அதே மாதிரி புகைப்படம் ஏதாவது முருகனோட போட்டோ இருக்கு அந்த மாதிரி இருக்குன்னா கூடவே வச்சுக்கிட்டு அந்த ஒரு நாள் அவரை ரொம்ப நீங்க லைக் பண்ணி விரதம் இருந்தீங்கன்னா அதுக்கு பின்னாடி நடக்கக்கூடிய மாற்றம் உங்களுக்கு கட்டாயம் தெரியும்.
அனைவருக்கும் தைப்பூச திருநாள் நல்வாழ்த்துக்கள். ஸோ தொடர்ந்து இந்த மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான ஜோதிடம் மற்றும் ஆன்மீக ரீதியான விஷயங்களை பார்க்க நம்ம அஸ்ட்ரோ தமிழா சேனலை ஃபாலோ பண்ணிக்கோங்க.